வணக்கம். நாடே ஓடும்போது நடுவில் ஓட வேண்டும் என்று சொல்வார்களே, அதுபோல் உலகம் வளர்ச்சியை நோக்கி செல்லும் போது நமக்கு வேண்டியது வேகம்தான். அந்த எண்ணம்தான் சிறந்த சாலைகளும் வேகமான வாகனங்களும் நமக்கிடையில் வர காரணமாக அமைந்துள்ளது. அவ்வாறுதான் vande bharat என்ற அதிவிரைவு ரயில் வண்டி நமக்கு அறிமுகமானது. இந்த தேர்தலிலும் வளர்ச்சியின் அடையாளமாக vande bharat இடம் பிடித்துள்ளது. அதோடு கேட்கக்கூடிய மற்றொரு பெயராகும் புல்லட் ரயில் என்பது. இன்று இந்தியாவின் நேரத்தை மிச்சப்படுத்தி மணிக்கு இருநூற்று ஐம்பது கிலோமீட்டருக்கும் அதிக வேகத்தில் பயணிக்கும் புதிய விருந்தினரை வரவேற்க தயாராகி வருகிறது பாரதம். அதிவேக ரயில்கள் விஷயத்தில் பெரும் முன்னேற்றம் அடைந்துள்ள சீனாவுடன் போட்டி போட தயாராகி வருகிறது இந்தியா. இப்போது vande bharat ரயிலுக்கு பிறகு புல்லட் ரயிலை உருவாக்க தயாராகிறது பாரதம். மணிக்கு இருநூற்று ஐம்பது கிலோமீட்டருக்கும் அதிக வேகத்தில் பயணிக்கும் ரயிலை உள்நாட்டில் தயாரிக்கிறது பாரதம். வந்தே பாரத்தின் பிளாட்ஃபார்மில் ஜப்பானின் இ ஃபைவ் தொடரைச் சேர்ந்த புல்லட் ரயில்களின் மாதிரியில் இந்தியாவில் புல்லட் ரயில்கள் கட்டப்பட்டு வருகின்றன. vande bharat ரயில்கள் அதிகபட்சமாக மணிக்கு இருநூற்று இருபது கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கும். உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட vande bharat ரயில்கள் சென்னையில் உள்ள ஒருங்கிணைந்த ரயில் பெட்டி தொழிற்சாலையில் தயாரிக்கப்பட்டு வருகின்றன. இங்குதான் புல்லட் ரயில் தயாரிக்கும் பணியும் தொடங்கியுள்ளது. இப்போது வேகத்தில் இந்திய ரயில்வேயில் தற்போது இயக்கப்படும் அனைத்து ரயில்களையும் இந்த ரயில் மிஞ்சும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சமீபத்தில் பிரதமரால் அறிவிக்கப்பட்ட வடக்கு, தெற்கு, கிழக்கு வழித்தடங்களில் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட புல்லட் ரயில்கள் இயங்கத் தொடங்கும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. உலக அளவில் இருநூற்று ஐம்பது கிலோமீட்டருக்கும் அதிக வேகத்தில் செல்லும் திறன் கொண்ட ரயில்கள்தான் அதிவிரைவு ரயில்களாக கருதப்படுகின்றன. மணிக்கு இருநூற்று ஐம்பது கிலோமீட்டருக்கும் மேல் வேகத்தில் செல்லும் புல்லட் ரயிலின் கட்டுமான பணிகள் சென்னையில் உள்ள இன்டெகிரல் கோச் ஃபேக்டரியில் தொடங்கப்பட்டுள்ளதாக ரயில்வே அதிகாரிகள் ஏற்கனவே அறிவித்துள்ளார்கள். தற்போது கட்டப்பட்டு வரும் அகமதாபாத் மும்பை வழித்தடத்தில் சேவை நடத்தவுள்ள புல்லட் ரயில்களை இயக்க ஜப்பான் தொழில்நுட்பத்தை பயன்படுத்த உள்ளது இந்தியா. மும்பை அகமதாபாத் வழித்தடத்தில் சேவைக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஷின்கான்சன் இ ஃபைவ் தொடர் புல்லட் ரயில்கள் மணிக்கு முன்னூற்று இருபது கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடியவையாகும். இதைத்தான் இந்தியாவும் நோக்கமாக கொண்டுள்ளது. மணிக்கு நானூற்று ஐம்பது கிலோமீட்டருக்கும் அதிக வேகத்தில் செல்லும் அதிவேக ரயிலை உருவாக்கி அதில் மிகவும் முன்னேற்றம் கண்ட நாடு சீனாதான். உலகிலேயே அதிவேகத்தில் பயணிக்கும் ரயில் இதுதான் என்று சீனா கூறுகிறது. தற்போது சீனாவின் அதிவேக ரயில்களின் அதிகபட்ச இயக்க வேகம் மணிக்கு முன்னூற்று ஐம்பது கிலோமீட்டர் ஆகும். ஜப்பான் மற்றும் பிரான்சில் அதிவேக ரயில்களின் அதிகபட்ச இயக்க வேகம் மணிக்கு முன்னூற்று இருபது கிலோமீட்டர்களாக உள்ளது. இந்த பட்டியலுக்குள் தான் இந்தியா இப்போது புதிய ரயிலுடன் நுழைகிறது. உலகம் வளரும் தோறும் மனிதர்களுக்கு நேரம் பற்றாக்குறை ஏற்படுகிறது என்று சொல்லலாம். தவறவிட்டால் ஒருபோதும் திரும்ப பெற முடியாத நேரத்தை வேகத்தின் மூலம் தோற்கடிக்க முயற்சிக்கிறான் மனிதன். அந்த தத்துவம் தான் அதிவேக ரயில் பாதையின் வரலாற்றின் அடிப்படையுமாகும். அந்த வரலாற்றை பற்றி சிறிது தெரிந்து கொள்ளலாம். தொழில்நுட்பத்தின் பிறப்பிடமாக உலக நாடுகள் கருதும் ஒரு நாடாகும் ஜப்பான். அதிவேக ரயில்களின் வரலாறு அங்கிருந்துதான் தொடங்குகிறது.
மக்கள் நெருக்கடி மிகுந்த டோக்கியோ ஒசாகா வழித்தடத்தில் இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு சாலை ரயில் பாதைகளில் ஏற்பட்ட நெரிசல் ஒரு பெரிய பிரச்சனையாக மாறியது. அந்த பிரச்சனையை விரைவில் முடிவுக்கு கொண்டு வர அதிகாரிகளுக்கு அழுத்தம் வரத் தொடங்கியதால் ஜப்பானிய அரசு புதிய அதிவேக ரயில் சேவையை பற்றி தீவிரமாக பரிசீலிக்க தொடங்கியது. அந்த எண்ணம் அதிவேக ரயில்களின் பிறப்புக்கு வழிவகுத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்து நான்காம் ஆண்டில் அந்த எண்ணம் ஜப்பானில் உண்மையாக மாறியதோடு புதிய அதிவேக ரயில்கள் ஜப்பானிய மக்களின் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாறத் தொடங்கின. இன்று ஜப்பானில் மணிக்கு முன்னூறு கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் ரயில்கள் வரை உள்ளன. அதோடு மூவாயிரம் கிலோமீட்டருக்கும் அதிகமான அதிவேக ரயில் பாதை உள்ளது ஜப்பானில். அதிவேக ரயில்கள் என்றால் எவ்வளவு வேகமுடையவையாக இருக்க வேண்டும் என்று எந்த வரையறைகளும் இன்று உலகில் இல்லை. ஆனால் மணிக்கு இருநூற்று ஐம்பது கிலோமீட்டருக்கு மேல் வேகத்தில் பயணிக்கும் நோக்கில் அமைக்கப்பட்ட லைன்கள் அல்லது மணிக்கு இருநூறு கிலோமீட்டருக்கு மேல் வேகத்தில் செல்லும் திறன் கொண்டதாக மேம்படுத்தப்பட்ட ரயில் போக்குவரத்துகள் அதிவேக ரயில் போக்குவரத்தாக கருதப்படுகின்றன. தற்போது சுமார் இருபத்தி இரண்டு நாடுகள் அதிவேக ரயில்களை திறம்பட பயன்படுத்துகின்றன. அதிவேக ரயில்களில் பெரும் முன்னேற்றம் கண்ட நாடு நமது அண்டை நாடான சீனாதான். உலகின் மிகப்பெரிய அதிவேக ரயில்வே நெட்வொர்க் உள்ள நாடு சீனாதான். உலகிலேயே அதிக வேகத்தில் ரயில்கள் இயக்கப்படுவதும் சீனாவில்தான். விரிவானவையும் வளர்ச்சி அடைந்தவையுமாகும் சீனாவின் அதிவேக ரயில் பாதைகள். சீனாவில் ரயில்கள் மணிக்கு முன்னூற்று ஐம்பது கிலோமீட்டருக்கும் அதிகமான வேகத்தில் பயணிக்கின்றன. மற்ற நாடுகளால் அந்த வேகத்தை நெருங்கக்கூட முடியவில்லை என்பதே உண்மை நிலவரமாகும். உள்நாட்டு நீண்ட தூர பயணங்களுக்கு அதிவேக ரயில்களை விரிவுபடுத்துவதே சீனாவின் குறிக்கோளாக உள்ளது. ஐரோப்பாவில் மிக விரிவான அதிவேக ரயில் வலையமைப்பை கொண்ட நாடு ஸ்பெயின் ஆகும். ஸ்பெயின் தான் உலகிலேயே இரண்டாவது பெரிய அதிவேக ரயில் வலையமைப்பை கொண்டுள்ளது. மணிக்கு முன்னூறு கிலோமீட்டருக்கும் அதிகமாக வேகத்தில் பயணிக்கக்கூடியவையாகும் ஸ்பெயின் நாட்டு ரயில்கள். நான்காயிரத்து முன்னூறு கிலோமீட்டருக்கும் அதிக அதிவேக ரயில் பாதைகளை கொண்டுள்ளது ஸ்பெயின். ஆயிரத்து முன்னூறு கிலோமீட்டர் அதிக ரயில் பாதைகள் கட்டுமானம் நடந்து கொண்டுள்ளது. அதற்கு அடுத்தபடியாக பிரான்ஸ், ஜப்பான், ஜெர்மனி ஆகிய நாடுகள் உள்ளன. சூரியன் மறையாத சாம்ராஜ்யத்தை கட்டியெழுப்பிய பிரிட்டனும் உலக அளவில் முதலிடத்தில் இருப்பதாக கூறும் அமெரிக்காவும் அதிவேக ரயில்கள் விஷயத்தில் மிகவும் பின்தங்கி இருப்பது மற்றொரு உண்மையாகும். இந்த பட்டியலில் இடம்பெறுவதற்கான இந்தியாவின் முயற்சிதான் vande bharat ரயிலின் உருவாக்கமும் தற்போது நடைபெற்று வரும் புல்லட் ரயிலின் கட்டுமானமும். வரும் காலத்தில் உலகின் மிகப்பெரிய அதிவேக ரயில் வலையமைப்பை கொண்ட நாடுகளின் பட்டியலில் இந்தியா இடம் பிடித்திருக்கும் என்று நம்பலாம். இந்தியாவில் தற்போது இயக்கத்தில் உள்ள அதிவேக ரயில் பாதைகள் எதுவும் இல்லை என்றாலும் மும்பை அகமதாபாத் அதிவேக ரயில் வழித்தடம் உட்பட மொத்தம் எட்டு திட்டங்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. சமீபத்திய புள்ளி விவரங்களின்படி இந்தியாவில் இயக்கப்படும் ரயில்களின் அதிகபட்ச வேகம் மணிக்கு நூற்று அறுபது கிலோமீட்டர்களாகும். கதிமான் எக்ஸ்பிரஸ், ராணி கமலாபதி, ஹஜ்ரத் நிஜாமுதீன் மற்றும் vande bharat எக்ஸ்பிரஸ் ஆகியவை நாட்டில் மிக அதிக வேகத்தில் இயக்கப்படும் ரயில்களாகும். மும்பை மற்றும் அகமதாபாத் இடையே மணிக்கு முன்னூற்று இருபது கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் வகையில் வடிவமைக்கப்பட்ட முதல் அதிவேக ரயில் பாதையின் கட்டுமான பணிகள் வேகமாக நடைபெற்று வருகின்றன. மும்பை அகமதாபாத் இடையே இந்த பாதை சுமார் ஐநூற்று எட்டு கிலோமீட்டர் நீளத்தில் அமையவுள்ளது. இரண்டு நகரங்களுக்கு இடையே சுமார் மூன்று மணி நேரத்தில் பயணிகளை கொண்டு சேர்க்கும் என்ற திட்டமிடலோடு அது தொடர்பான திட்டமிடல்கள் நடைபெற்று வருகின்றன. சீனா உள்ளிட்ட நாடுகளுக்கு போட்டியாக அமையும் இந்த திட்டம் நடைமுறைக்கு வரும்போது அது நாட்டுக்கு பெரும் முன்னேற்றம் என்பதை ஒப்புக்கொள்ளாமல் யாராலும் இருக்க முடியாது.